கல்வி என்றால் என்ன என்பதை அறியாதவர்கள் கல்வியை பற்றி பேசும்போது பொதுமக்கள் அவரை அறிஞர் என நம்பிவிடுகிறார்கள். இதனால் அந்த மனிதர்தான் ஒரு அறிஞர் என்றும் சிறந்த பேச்சாளர் என்றும் பொதுமக்கள் மத்தியில் செயல்படும் போது கண்மூடித்தனம் வளர்ந்து அறியாமையின் உச்சகட்டத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள் பொதுமக்கள். ஆகவே இவ்வாறான மோசமான நிலைப்பாட்டை விட்டு நாமும் நம்முடைய சந்ததிகளும் நேர்வழியின் கல்வியின் பாதையில் பயணிப்பது அவசியமாகும். இல்லையென்றால் நம்மை பின்தொடரும் சந்ததிகளில் கண்மூடித்தனம் உறுதியாகிவிடும். அறிந்து கொள்ளுங்கள், கல்வி என்பது ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் எதனை கல்வியாக செயல்பட்டார்களோ அதுதான் மறுமை நாள் வரை பயனுள்ள கல்வியாகும். விளங்கிக் கொள்ளுங்கள், கல்வி என்பது அல் குர்ஆன் சூன்னாஹ்வின் கல்வி மட்டுமே. ஏனெனில் 7 வானத்தின் மீதிருந்து அல்லாஹ்வின் வார்த்தைகளாகும். அவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வஹியாகும்.